அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தேர்தல் காலம் அப்படிங்கிறது வெறும் அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமானதும் அல்ல, அது பொதுமக்களுக்குமானது. ஏன்னா அவங்க தான் தங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிறாங்க அந்த தேர்தலின் மூலமாக. ஒரு 2 தினங்களுக்கு முன்பாக டைம்ஸ் ஆஃப் India ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த பிரதிநிதித்துவத்தில், தேர்தல் பிரதிநிதித்துவத்தில் பெண்களுடைய பங்கு எந்தளவு இருக்குது அப்படிங்கிறது. அந்த அறிக்கையை, அந்த செய்தியை பார்க்கும்போது ஒருவித ஆறுதலும் அதே சமயம் கவலையும் என்பது கூட தான் இருக்குது. கடந்த ஆண்டு பிரதமர் Modi தலைமையிலான அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, 33% மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. இதற்கு முன்பும் அந்த பில் வந்து அதுக்கப்புறம் நிறைவேறாமல் சட்டமாகாமல்லாம் போயிருக்கு. இருந்தாலும் இந்த முறையும் அந்த பில் வரும்போது அது தேர்தல் ஆதாயத்திற்காக அப்படின்னு பார்க்கப்பட்டது. அதே மாதிரி அவங்களும் அதை வந்து சட்டமாக கொண்டு வருவதற்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய காரணங்கள்லாம் சொன்னாங்க. அப்போ தேர்தல் களம்னு வரும்போது இங்கு நிப்பாட்டக்கூடிய வேட்பாளர்களில் எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, அதில் எவ்வளோ பேர் ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகிறாங்க, இல்லை சட்டப்பேரவை தேர்தல்னா கூட சட்டப்பேரவைக்குள்ளே எவ்வளோ பேர் ஜெயிச்சு போகிறாங்க, அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் அரசியல் கட்சிகள் எந்த அளவு கொடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரை என்பது பேசியிருந்துச்சு. பிப்ரவரி 2024 படி தேர்தல் ஆணையம் கொடுத்த கணக்குப்படி கிட்டத்தட்ட India வில் 97 கோடி பேர் வாக்காளர்களாக இருக்காங்க. அதில் 47.15 கோடி பேர் பெண்கள். கிட்டத்தட்ட சரிபாதிக்கும் நிகராக பெண்கள் அப்படி தான் இருக்கிறாங்க இந்த வாக்காளர்களில். ஆனால் அவங்கள தேர்தலில் வேட்பாளர்களாக நிப்பாட்டுவதிலும் அவர்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுலையும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரை பேசியிருக்கிறது. கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் 2019 ரெப்ரசன்டேஷன், அதாவது கடந்த லோக்சபா எலெக்ஷனில் கிட்டத்தட்ட மொத்த பார்லிமெண்டேரியனில் 14% பேர் பெண்களாக இருந்தாங்க. இது வந்து 1962லேருந்து இப்போது 2019 வரைக்குமான காலத்தில் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது அதிகரித்திருக்கிறது. ஆனால் அது போதுமான அளவு இல்லை அப்படின்னு அந்த கட்டுரை சுட்டி காட்டியிருக்கு. 62ல் 3.2% இருந்தக்கூடிய ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது 9% இப்போது அதிகரித்திருக்கிறது. இதில் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக தேர்தல் அறிக்கை இதெல்லாம் வந்து தேர்தல் காலத்திற்கு முன்பு ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சொல்லுவாங்க. அதில் பிரதானமாக யாரை டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னா பெண் வாக்காளர்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு பெண் ஓட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு குடும்பத்தோட ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஒரு கணக்கு போடுவாங்க. அப்படி பெண்களை மையமிட்டு பல திட்டங்கள் என்பது கடந்த காலங்களில் அறிவிக்கப்பட்டிருக்கு. பெண் வாக்காளர்களை மையப்படுத்தின, அது தாய்மார்களை மையப்படுத்தின வாக்குறுதிகள் என்பது தேர்தலில் கட்சிகளுக்கு பலனையும் கொடுத்திருக்கு. அப்படி பலன் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு அரசியல் கட்சிகள் எந்த அளவு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஓரளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது போதுமான அளவு இல்லை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையாக இருக்குது. என்ன அப்படின்னா, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1லேருந்து 10% வரைக்கும் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க பெண் வாக்காளர்கள். Bahujan Samaj Party 1 to 20%, BJP CPI communist party 8%, CPM 9%. இதெல்லாம் என்ன அப்படின்னா 62லிருந்து இப்போது வரைக்குமான காலங்களில் வந்திருக்கக்கூடிய அந்த டெவலப் ஆகிருக்கக்கூடிய அந்த ப்ரோக்ரஸை சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக 8.5% ரெப்ரசன்டேஷன் அப்படின்பது ஓவராலாக இருக்குது அப்படின்னு அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. BJP யை பொறுத்த வரைக்கும் 96ல் 5.7% அவங்களுடைய கேண்டிடேட் ரெப்ரசன்டேஷன் என்பது இருந்திருக்கு. 2019ல் 12.6% அது அதிகரித்திருக்கிறது. அதேமாதிரி காங்கிரஸ்லேயும் 9.3% இருந்தது, 12.8% அதிகரித்திருக்கிறது. இதெல்லாம் 96லேருந்து 2019 வரையுமான காலகட்டத்தில். சிபிஐயில் 7% 8.2%, பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் 0லேருந்து 6.3%, சிபிஎம்மில் 6.7லேருந்து 14.5% அப்படின்னு ரெப்ரசன்டேஷன்ஸ் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா தேசிய கட்சிகள்லையும் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிற இடத்துல பாதிக்கு பாதி அப்படிங்கிற ஒரு இடத்த இன்னும் எந்த கட்சியுமே அணுகலை, அடையலை. அதே சமயம் 33% ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறதையும் எந்த கட்சியும் இன்னும் அடையலை அப்படிங்கிறத நம்ம இங்கே கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கடந்த 15 ஆண்டுகளில் குறிப்பிட்ட இன்னும் பெரிய மாநிலங்களில் பெண்கள் வந்து தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னும் இந்த கட்டுரை என்பது சுட்டி காட்டியிருக்கிறது. மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் 45% அதிகமான பெண் வாக்காளர்கள் என்பது இருக்கிறாங்க. அவங்களுடைய ஓட்டை கேப்சர் பண்ணுறது அப்படிங்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அந்த கட்டுரை குறிப்பிட்டு காட்டியிருக்கு. 11 மாநிலங்களில் ஆண்களை காட்டிலும் பெண் வாக்காளர்கள் என்பது அதிகம் அப்படின்னும் இந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய மாநிலங்களில் 18 மாநிலங்கள் இன்னும் பெண் முதல்வர்களை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி. அது எவ்வளவு துயரமானது அப்படின்னா, ஒரு 18 மாநிலங்கள் இந்த சுதந்திரம் அடைந்த இவ்வளவு பெரிய காலத்தில் பெண் ரெப்ரசன்டேஷன், பெண் லீடர்ஷிப் அப்படிங்கிறத அடையவே இல்லை அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, ஒரு பெண்ணை வந்து ரெப்ரசன்ட் பண்ணிட்டா மட்டும் அவங்க எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற எல்லா கேள்வியும் பொதுத்தளத்தில் என்பது இருக்குது. ஏன் அப்படி ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இந்த இந்தியன் சொசைட்டியில், இந்த இந்திய சமூகத்தில் ஒரு பெண் என்பவள் எப்படி இருக்கணும் அப்படின்னு 1008 கட்டுப்பாடுகள் என்பது இருக்குது. ஒரு ஆண் வாக்காளர் வந்து ஒரு ஆண் வேட்பாளர் வந்து தேர்தலில் சந்திக்கும் போது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி ஒரு பெண் வேட்பாளர் வந்து தேர்தலில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது இன்னும் அதிகமாகத்தான் இருக்குது. உடல் அளவிலும் மனதளவிலும் அவங்க இன்னும் கூடுதல் சிரத்தைகளை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஆணுக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சஸ், அதே மாதிரி உதவி, அதெல்லாமே பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு அதிகமாகத்தான் கிடைக்குது. அதெல்லாம் வந்து பெண்களை இன்னும் தேர்தல் பக்கமும் இந்த மாதிரியான பொறுப்புகள் பக்கமும் கொண்டு வருவதில் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பெண் ரெப்ரசன்டேஷன் இருக்கக்கூடிய பல நாடுகள் என்பது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் ரொம்ப நல்ல இடத்துல இருக்குங்கிறது புள்ளி விவரங்கள் சொல்லுது. நியூசிலாந்து, ஜெர்மனி, அதே மாதிரி யூகே, இத்தாலி, ஃப்ரான்ஸ், ஸ்பெயின், இது எல்லா நாடுகளிலுமே வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான சதவீதத்தில் பெண் உறுப்பினர்கள் என்பது அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்பது மோர் தேன் 50% இருக்குது. அது எல்லாமே ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல பெண்கள் இருப்பது என்பது நல்ல வளர்ச்சியை கொடுக்கிறது அப்படின்னு அந்த புள்ளி விவரங்களும் சொல்லுது. India பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஆனால் அருகில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளான நேபாளம், பாகிஸ்தான், வங்கதேசம் இந்த நாடுகளிலுமே கூட India வை காட்டிலும் அதிகப்படியான சதவீதத்தில் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது இருக்கிறது அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் India குறிப்பிட்டிருக்கிறது. இப்போவும் கூட தேர்தல் வந்திருக்குது. பல கட்சிகள் பெண் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. Tamilnadu டில் குறிப்பிடத்தக்க அளவுனா நாம் தமிழர் 50க்கு 50 சதவீதமான பெண் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. வரவேற்கத்தக்க முடிவு. அதே சமயம் ஒரு பெண் ஜெயிச்சு வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி நம்ம உள்ளூர் அளவில் பார்க்குற மாதிரி அவங்க கவுன்சிலருக்கு ஜெயிச்சிருவாங்க, ஆனால் வேலை செய்கிறதெல்லாம் அவருடைய கணவராகவோ இல்லை சகோதரர்களாகவோ அப்படியே தான் இருப்பாங்க. அப்படி ஒரு சூழலும் துரதிருஷ்டவசமானது. அந்த ஒரு நிலையும் ஒழிக்க வேண்டியதாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு பெண் என்பவர் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அங்கம். அவர்களுக்குமான இடத்தையும் இந்த அரசியலமைப்புக்குட்பட்டு நாம் உறுதிப்படுத்த வேண்டியதும் அரசியல் கட்சிகள் அதில் தீர்மானமாக இருக்க வேண்டியதும் காலத்தின் கட்டாயம். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி.